எல்லாம் லெஃப்ட்ல லெஃப்ட்ல வந்துங்களா? போட்டோகிராஃபர் பாலா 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 அப்படி நின்னுங்க பாலா. ஏன்?
கள் எமது உணவு, கள் எமது உரிமை, கள் எமது உணவு, கள் எமது உரிமை, கள் எமது உணவு, கள் எமது உரிமை.
நான் கேட்கிற கேள்வி கேட்டாவது பதில் இருக்கா? பதில் இருக்கா? அவதூற தவிர ஒன்றை ஏதாவது இருக்கா? இப்ப இவ்வளவு பேர் நாங்க பேசணும்ல, அதை விட்டு நானும் எங்க அப்பாவும் கல்லு குடிச்சோம்ல, அதான் போடுவான். எல்லாரையும் சொல்லல, ரெண்டு தொலைக்காட்சி இருக்கு. என் தலைவனை நீ எந்த தொலைக்காட்சியில வலையொலியாவது காட்டியிருக்கியா? உன்னை தவிர்க்க முடியாம காட்ட வச்சிட்டேன் பாத்தியா? நீ பிரபாகரனோட இவர் நிக்கிற படம் அந்த பாரு அப்படின்னு உன்னை காட்ட வச்சிட்டேன் பாத்தியாடா? அது மாதிரி தம்பி, கல்லு ஒரு மடக்கு தான் குடிச்சிருக்கேன். களையத்தோட தூக்கி வண்டியில் வச்சு குடிச்சுக்கிட்டே போவேன். புரியுதா உனக்கு? நான்
இரு, தம்பி.